So hello everyone, டிஎன்பிஎஸ்சியினுடைய group one, group two, group four எல்லா எக்ஸாமுக்குமே வந்து ரீசனிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரீசனிங்லேருந்து பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த ரீசனிங் டாபிக்ல இருந்து கேலண்டர் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா Friday சிக்ஸ் பவர் லெவன் டேஸ்க்கு அப்புறம் என்ன டே இருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஆறு பவர்ல பதினோரு நாளைக்கு அப்புறம் என்ன கிழமை அப்படிங்கிறது கேள்வி. ஸோ பொதுவாக ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் என்ன கிழமைன்னு கேள்வி கேட்டால் பத்தை ஏழால வகுத்து மீதி மூணு, மூணு ஆட் டே இருக்கு. நம்பர் ஆஃப் ஆட் டேஸ் வச்சு தான் கேலண்டருங்கிற டாபிக்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். அப்போ மூணு டே இருக்கு. அப்போ கொடுத்துருக்க டேல இருந்து மூணு நாளை ஃபார்வர்ட் பண்ணுவோம். இப்போ பத்துங்கிறது ரொம்ப சிம்பிளான நம்பரா இருக்கிறனால ஓகே. கேள்வியில கொடுத்துருது என்னன்னா சிக்ஸ் பவர் லெவன் டேஸுக்கு அப்புறம் என்ன வரும்னு கேட்குறாங்க. ஸோ அங்க என்ன நீங்க ஏழால டிவைட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஆட் டேஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஏழால டிவைட் பண்ணணும். எந்த நம்பர் அப்படின்னா சிக்ஸ் பவர் லெவன். ஆனா சிக்ஸ் பவர் லெவன் அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கு. அதாவது சிக்ஸ் பவர் லெவன் அப்படிங்கிறது சிக்ஸை பதினோரு முறை பெருக்குனா ஒரு நம்பர் கிடைக்கும். அதை ஏழால டிவைட் பண்ணி எவ்வளவு ஆட் டேஸ் இருக்கு, மீதி என்னங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஒரு கேள்வியில சிக்ஸ் பவர் லெவன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக சிக்ஸ் ஸ்கொயரா இருந்திருந்தா எப்படி ஒர்க் அவுட் பண்றதுங்கிறது ஒரு சின்ன நம்பருக்கு நம்ம இதை அப்ளை பண்ணி உங்க கான்செப்டை புரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கேள்விக்குள்ள போகலாம். ஸோ ஒருவேளை சிக்ஸ் பவர் லெவனுக்கு பதிலாக சிக்ஸ் ஸ்கொயர்னு கேள்வியில கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சிக்ஸ் ஸ்கொயரை செவனால டிவைட் பண்ணுவோம். சிக்ஸ் ஸ்கொயர் உங்களால் மல்டிபிள் பண்ணி தேர்ட்டி சிக்ஸ்னே சொல்ல முடியும். அப்போ தேர்ட்டி சிக்ஸை செவனால டிவைட் பண்ணும் பொழுது மீதி எவ்வளவு வருங்க? ஒன்று வருமா? ஏன்னா முப்பத்தஞ்சு போக மீதி ஒன்று வரும். அஞ்சு வாரம் போக மீதி ஒரு நாள் இருக்கு, அதுதான் ஆடின்னு சொல்லுவோம். அப்ப வெள்ளிக்கிழமையிலேருந்து ஒரு நாளை சேர்த்து சனிக்கிழமை ஆன்சர்னு சொல்லலாம், ஒருவேளை சிக்ஸ் ஸ்கொயரா இருக்கும் பொழுது. இப்போ எப்படி சிக்ஸ் ஸ்கொயருக்கு ஆன்சர் பண்ணீங்களோ இப்போ அதே மாதிரி நம்ம சிக்ஸ் பவர் லெவனுக்கு ட்ரை பண்ணுவோமா? இப்போ சிக்ஸ் பவர் லெவன் அப்படிங்கிறத சின்ன சின்னதாக அதனுடைய பவர்ஸை வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணலாம். ரைட், முதல்ல ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுறேன் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக. ரைட், சிக்ஸ் ஸ்கொயர்னுடைய மல்டிபிள் வர மாதிரியே கூட நான் அதை எழுதுறேன். So six power ten into six divided by seven அப்படின்னு நான் பிரிச்சிருக்கேன். ஓகே, நான் டெ சிக்ஸ் பவர் டென் எப்படி ஸ்பிளிட் பண்றேன் அப்படின்னா six square the whole power five into six divided by seven. Six ஸ்கொயர்ல வந்து ரிமைண்டர் ஒன்னுங்கிறது தெரியும் இல்லைங்களா? சிக்ஸ் ஸ்கொயரை செவனால் டிவைட் பண்ணால் ரிமைண்டர் ஒன்னுங்கிறது தெரியும், அதை இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். So six square the whole power five, அதில் சிக்ஸ் ஸ்கொயருடைய ரிமைண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, the one the whole power five into six divided by seven. Right, இப்போ ஒன் பவர் ஃபைவ் ஒன்னே தான், one into six six, so six by seven. சிக்ஸை செவனால் டிவைட் பண்ணீங்கன்னா செவனை விட சின்ன நம்பர் அது, அப்போ மீதி சிக்ஸே தான் கிடைக்கும். அப்போ இப்போ ஆன்சர் பண்ணிடலாம். ஆட் டேஸ் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோங்க. ஆட் டேஸ்னுடைய எண்ணிக்கை சிக்ஸ். ஸோ இன்னைக்கு Friday அப்படின்னு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரைடேலேருந்து ஒரு சிக்ஸ் டேஸை ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரைடேலேருந்து சிக்ஸ் டேஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday. So வியாழன் கிழமை அப்படிங்கிறது ஆன்சர் Thursday.